இந்த ஜனாதிபதி தேர்தல் நான் நினைக்கிறேன் எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான தேர்தல். ஏனென்றால் இந்த தேர்தலில் இந்த நாட்டில் வரக்கூடிய ஜனாதிபதியை தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைத்திருக்கிறது. அதனால சரியான முறையிலே நாங்கள் இந்த ஜனாதிபதி ஒருவரை தேர்ந்தெடுக்க வேணும். ஏனென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்த சிறுபான்மை சமூகமான நாங்கள் எங்களுக்கு வரக்கூடிய ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டிலே இனவாதம் மதவாதம் இல்லாம ஒரு ஆட்சியாளராக வர வேண்டும். ஏனென்றால் இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த ஜனாதிபதி மேடையிலே அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மொட்டு கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் 2020ல கொரோனா சம்பவம் நடந்த நேரத்தில் இந்த நாட்டில் மட்டுமல்ல உலக ரீதியாகவும் ஒரு பிரச்சனை உருவாகுது. அன்று கொரோனா மரணங்கள் நடந்தால் அந்த மரணங்கள் இருக்கிறதா அடக்கிறதான்னு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை இருக்கிற நேரத்தில் அன்று உலக ரீதியாக இருக்கக்கூடிய சுகாதார அமைப்பு WHO என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார அமைப்பு கூறினார்கள், கொரோனா மரணங்கள் நடந்தால் அந்த மரணங்களை அடக்கிறதுக்கும் அவர்கள் விருப்பமண்டா இருக்கிறதுக்கும் இடம் கொடுக்க வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய 180க்கு மேற்பட்ட நாடுகள் அதை அங்கீகரித்தார்கள். அவர்கள் அவர்களுடைய மார்க்கம் படி அவர்களுடைய கலாச்சாரம் படி அந்த மரணங்களுக்கு கடைசியான விஷயங்களை செய்யறதுக்கு இடம் கொடுத்தார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் அவர்கள் தெளிவாக கூறினார்கள், கொரோனா மரணங்கள் எல்லாரும் இருக்க வேண்டும். அப்படி அநியாயக்காரர்கள் தான் இன்று இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களோட ஒன்று சேர்ந்திருக்கிறது. அவர்கள் ரெண்டு ஜாதி அநியாயம் செய்திருக்கிறார்கள். ஒன்று பொருளாதார ரீதியா இந்த நாட்டுடைய எல்லா மக்களுக்கும் பொருளாதார ரீதியா அநியாயம் செய்து நாங்கள் எல்லாரும் அந்த பிரச்சனைக்கு இப்போது முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே போல ஒரு சமூகத்தை நோக்கி ஒரு சமூகத்தை நோவிக்கிறதுக்கு அந்த சமூகத்துக்கு இந்த பழி வாங்குறதுக்கு அந்த ஜனாதாவுகளை எரிக்க வேண்டும் என்று பலவந்தமா பலாத்காரமா அந்த முடிவை எடுத்து இந்த நாட்டில் வாழக்கூடிய எங்களுடைய மனதை இவர்கள் புண்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் தான் இன்று ரணில் விக்ரமசிங்கவுடைய மேடையிலே ஏறிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கை வெல்ல வைக்கிறதுக்கு பேசிக் கொண்டிருக்கிறவர்கள். அன்று அதை நோக்கி அன்று அந்த குண்டு வெடிப்பை வைத்துக் கொண்டு பல அச்சுறுத்தல்கள் பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்தோம். உங்களுக்கு தெரியும், நீங்க புலனறுவ மாவட்டத்திலே அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருப்பீங்க, நான் கொழும்புல இருந்தும் முகம் கொடுத்திருக்கிறேன்.
ஆனால் இப்போது ஜனாதிபதி கொமிஷன் ரிப்போர்ட் வெளிவந்திருக்கிறது. அதை நாங்கள் வாசித்தால் தெளிவாக புரிஞ்சு கொள்ள இயலும், இது ஒரு சதிய. விக்ரமசிங்க அவர்கள் பிரதமர் ஆகிற நேரத்தில் கூறினார்கள், நான் வெளிநாட்டு உதவிகளை எடுத்து இதை பற்றி சாதாரணமாக விசாரணை செய்து இவர்கள் எல்லாரையும் கைது செய்கிறது என்று அவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். ஆனால் ஜனாதிபதி ஆவினத்துக்கு பிறகு அந்த வாக்குறுதியை மறந்து அவர் இப்போது கூறுகிறார்கள், வெளிநாட்டு உதவிகள் தேவையில்லை, எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய போலீசார்களுக்கு இதை கண்டுபிடிக்க இயலும் என்று அதை மறைக்கிறதுக்கு இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, எங்களுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மல்கம் ரஞ்சித் கார்டினல் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் கார்டினல் அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள், இது ஒரு சதி, இந்த நாட்டிலே ஒரு சதி ஒன்று நடந்தது, அது ஆட்சி மாற்றத்துக்கு செய்த சதியா இருக்கக்கூடும், அது யாரு சதி, ஒருவருடைய தேவைக்கு நடந்த ஒரு சதி என்று கார்டினல் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அதிலே கிறிஸ்தவ மக்கள் பாதிக்கப்பட்டது போல எங்களுடைய சமூகமும் அதன் மூலமாக பாதிக்கப்பட்டார். இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் எங்களை சந்தேகமா பார்க்க தொடங்கினார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் இந்த உறவுகள் இல்லாம போனது. அதனால இதை பயன்படுத்தினவர்கள், இதை பின்னால இருந்தவர்களை நிச்சயமாக கண்டுபிடிக்க வேணும். அது கார்டினலுடைய பொறுப்பு மட்டுமல்ல, இந்த நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம் தலைவர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்க வேண்டும். அதனால இந்த அரசாங்கமே நாங்கள் தோற்கடிக்க வேண்டும். எனவே இப்போது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்று எல்லா சமூகத்துடைய நம்பிக்கையை அவர் வென்றெடுத்திருக்கிறார்.